ஊருக்கு உழைத்த உத்தமர் எஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் சிறந்த பஞ்சாயத்து தலைவராக விளங்கியவர். இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை எஸ் ஆர் எஸ் என்றும் சூலூரின் வள்ளல் என்றும் சூலூரின் தந்தை என்றும் அழைத்ததுண்டு. ஒரு புதிய குடியிருப்பு பகுதியே எஸ் ஆர் எஸ் பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எஸ் ஆர் எஸ் அவர்கள் பதவிக்கு வரும்போது கடுமையான குடிநீர் பஞ்சத்தில் மக்கள் தவித்தனர். எஸ் ஆர் எஸ் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டார். மேல்நிலை நீர்த்தொட்டிகளை கட்டினார். வீதிகள் தோறும் குடிநீர் குழாய்கள் அமைத்து சீரான குடிநீர் விநியோகம் ஊரெங்கும் நடைபெற வழிவகுத்தார். சிறுவாணி குடிநீர் சூலூருக்கு பெற்றுத்தர அரும்பாடுபட்ட எஸ் ஆர் எஸ் அதற்கான ஆணையம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் புதிய குடிநீர் திட்டம் உருவானது. சூலூரில் பொது நிகழ்ச்சிகள் நடைபெற சீரணி மேடை கட்டினார். கால்நடை மருத்துவமனை, பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்தார். சூலூர் குளத்தின் நீர்வரத்து அதிகரிக்க கலங்கல் முதல் சூலூர் வரை ஓடை பள்ளம் அமைத்தார். பஞ்சாயத்து நிதியுதவியுடன் ஆதிதிராவிடர் நலத்துறை நிதியுதவியும் சேர்த்து ஏழே முக்கால் ஏக்கர் நிலத்தை பஞ்சாயத்து மூலம் விலைக்கு வாங்கி மதியழகன் நகரை உருவாக்கினார். இங்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனைகள் பிரித்து வழங்கப்பட்டது. ஆர் வி எஸ் கல்லூரியின் எதிர்ப்புறம் மதியழகன் நகர் அமைந்துள்ளது. சூலூர் மக்களின் வேலைவாய்ப்பிற்காக கலங்கல் ரோட்டிலுள்ள தனது சொந்த இடம் ஒரு ஏக்கர் ஒன்பது சென்ட் புலம் எண் ஐநூற்று இருபத்தி ஆறு ஐநூற்று இருபத்தி எட்டு நிலத்தை தமிழ்நாடு கதர் நிறுவனத்திற்கு எஸ் ஆர் எஸ் அவர்கள் தானமாக வழங்கினார். அந்த இடத்தில் அம்பர் சர்க்கா மையம், கதர் நூற்பாலை மற்றும் காதி உபத்தொழில்கள் தொடங்கப்பட்டன. இதன் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. சூலூர் கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தினார். எண்ணெய் மற்றும் அரிசி உற்பத்தியாளர்களை ஒருங்கிணைத்து கோவை ஜில்லா எண்ணெய் மற்றும் கைக்குத்தல் அரிசி உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தையும் எஸ் ஆர் எஸ் அவர்கள் தொடங்கி வைத்தார். எஸ் ஆர் எஸ் அவர்களின் முயற்சியால் சூலூர் தொழிற்பேட்டை உருவாக்கப்பட்டது. அதில் தச்சு மற்றும் கொள்ளு பட்டறைகள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் சுற்றுப்புற கிராம மக்களின் தொழில் தேவைகளும் வேலை வாய்ப்புகளும் கிடைத்தது. தங்களது சொந்த மாநிலத்தை விட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து சூலூரில் வசிக்கிற சீக்கிய மதத்தினருக்கு கலங்கல் ரோட்டில் தனது சொந்த இடத்தில் ஐந்து சென்ட் நிலத்தை எஸ் ஆர் எஸ் அவர்கள் தானமாக வழங்கினார். அந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள குருத்வாரா சிங் சபா எனும் சீக்கியர் கோவில் பிற மதத்தினரையும் மதிக்கும் மாமனிதர் எஸ் ஆர் எஸ் அவர்களின் கொடைத்தன்மைக்கு சான்று எனலாம். ஒரு சமயம் பருவமழை பொய்த்து சூலூரிலும் சுற்றுவட்டார கிராமங்களிலும் கடும் வறட்சி ஏற்பட்டு நிலத்தடி நீர் மிகவும் குறைந்தது. அப்போது கிணற்றினை அகலப்படுத்த சென்னையிலிருந்து தனக்கும் தன் நண்பர்களுக்கும் வெடிமருந்து வாங்கி உதவிய எஸ் ஆர் எஸ் விவசாயிகள் படும் கஷ்டத்தைக் கண்டு அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தார். இதற்காக சென்னையில் இயங்கிய லண்டன் நிறுவனமான ஐசிஐ நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக வெடிமருந்து உரிமம் பெற்று விவசாயிகளுக்கு மிக குறைந்த விலையில் கிணறு வெட்ட வெடிமருந்து கொடுத்து உதவினார். வெடிமருந்து வியாபாரத்தில் பதுக்கலும் கொள்ளை விலையும் இருந்த நேரத்தில் எஸ் ஆர் எஸ் அவர்கள் சூலூரில் தன் நிறுவனத்தின் மூலமாக வெடிமருந்து தேவைப்படும் விவசாயிகளுக்கு நியாய விலையில் விற்பனை செய்து விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றினார். அரசியல் மற்றும் பொது வாழ்வை தாண்டி திரைப்படக் கலைஞர்களிடம் மிகுந்த நட்பு பாராட்டியவர் எஸ் ஆர் எஸ். அந்த நட்பின் இலக்கணமாக எஸ் ஆர் எஸ் அவர்களின் அழைப்பின் பேரில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எஸ் ஆர் எஸ் அவர்களின் வீட்டுக்கே வந்து அவரை கௌரவப்படுத்தினார். திரையுலக மார்க்கண்டேயன் நடிகர் சிவக்குமார் மீது கொண்ட நட்பின் காரணமாக அவரையும் அவருடன் நடிகை மனோரமா மற்றும் இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் ஆகியோரையும் சூலூர் திரையரங்கில் ஓர் பெரிய விழா எடுத்து எஸ் ஆர் எஸ் அவர்கள் கௌரவப்படுத்தினார். எஸ் ஆர் எஸ் அவர்களை நினைவு கூறும் வகையில் பல்வேறு இடங்கள் அமைந்துள்ளன. எஸ் ஆர் எஸ் மண்டபம் குறைந்த கட்டணத்தில் பலதரப்பட்ட மக்களும் விழாக்கள் கொண்டாடும் இடமாக அமைந்துள்ளது. எஸ் ஆர் எஸ் பூங்கா குழந்தைகள் குதூகலமாக விளையாடும் இடமாகவும் பெரியவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் இடமாகவும் திகழ்கிறது. எஸ் ஆர் எஸ் புரம் பலதரப்பட்ட மக்களும் குடியிருக்கும் மிக பிரம்மாண்டமான காலனியாக உருவாகியுள்ளது. இந்த இடங்கள் அனைத்தும் இன்றளவும் எஸ் ஆர் எஸ் அவர்களின் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. தனக்காக வாழாமல், தன் குடும்பத்திற்காக வாழாமல், ஊர் நலனுக்காக உழைத்த வாழ்ந்த உத்தம மனிதர் உயர்திரு எஸ் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள். ஜாதி, மதம், இனம், மொழி கடந்த மக்கள் நலனை போற்றிய மனிதரை மா மனிதர் என்று சொல்லுதல் மிகையாகாது. எஸ் ஆர் எஸ் அவர்கள் விட்டுச் சென்ற பாதையில் இளைய சமுதாயமே நாம் பயணித்து இந்தியாவின் தலைசிறந்த ஊராக சூலூரை உருவாக்கி எஸ் ஆர் எஸ் அவர்களுக்கு மேலும் பெருமை சேர்ப்போம்.